Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம்.
சின்னப்பா கணேசன் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகத்தை வாங்க அழையுங்கள் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று.
அதாவது வந்து கடந்த பல நாட்களாக வந்து தமிழகம் தமிழகம் இல்லை இந்தியாவே உலுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சம்பவம் வந்து இந்த போதைப் பொருள் கடத்தல். அதுல வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து அதாவது தமிழகத்தை காப்பாற்றணும்னா வேற வழி கிடையாதுங்க. நீங்க எப்படி வேணா எடுத்துருங்க, அண்ணாமலையை திட்டுற ஆளாவே கூட இருந்துட்டு போங்க. ஆனால் உங்களுடைய சந்ததி நல்லபடியா வாழணும், போதைப் பொருள் பழக்கத்துல இல்லாம வாழணும், மது பழக்கத்திற்கு அப்பாற்பட்டு காமராஜர் காலத்துல இருந்த மாதிரி நம்முடைய இளைஞர்கள் சிறுவர்கள் எல்லாம் வாழணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அண்ணாமலை பக்கம்தான் போகணும், வேற வழியே கிடையாது. ரொம்ப வேதனையான விஷயம். அடுத்தடுத்த அடுக்கடுக்கான விஷயங்கள்லாம் வெளியே வரும்போது ரொம்ப அதிர்ச்சியான விஷயங்களாகவே இருக்கு. அதாவது ஒரு சமயத்துல நான் பல தடவை சொல்லியிருப்பேன், கிராமத்துல நம்ம இருக்கும்போது ஒரு எண்பதுகள்ல யாராவது ஒரு வரன் பாக்குறதா இருந்தா ஒரு பெண்ணுக்கு ஒரு பெண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளை பாக்குறாங்க, வரன் பாக்குறாங்க அப்படின்னா எப்படி பார்ப்பாங்க? அந்த பையன் ஏதாவது பீடி சிகரெட்டு குடிப்பானா, கள்ளு சாராயம் குடிப்பானா, இந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அப்படி அது அந்த பழக்கம் இருந்துன்னா அவன் வேண்டான்னு சொல்லுவாங்க. சாதாரண குடும்பத்திலிருந்து பெரிய குடும்பம் வரைக்கும், வசதியான குடும்பம் வரைக்கும் இதே இதை வந்து ஒரு மீட்டர் அளவுகோலாவே வச்சு தான் வரன் பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு ஊர்ல நல்லவங்க அதிகமா இருந்தாங்க, குடிப்பழக்கம் இல்லாதவங்க அதிகமா இருந்தாங்க. மது பழக்கம், அதை போதை பொருள், அதை அதை பீடி சிகரெட்டு குடிக்கவங்கள ரொம்ப ஒன்று ரெண்டு பேர் தான் ஊர்ல இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா அறுபத்தி ஏழுக்கு பிறகு இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் என்னைக்கு தமிழகத்துல ஆட்சியை பிடிச்சதோ அதுல இருந்து கேடு நிகழ்ந்தது. தொடர்ந்து நாசம் பண்ணிட்டாங்க. அதாவது கடந்த ஒரு ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஆஹ் அதிகமா போனா கஞ்சா போய் சேர்ந்துட்டு சேர்ந்ததாக தான் நம்ம கேள்விப்பட்டோம். கிராமப்புறங்கள்ல கஞ்சா போயிட்டு, கஞ்சாலாம் இப்போ பட்டி தொட்டி எங்க போய் சேர்ந்துட்டு, ஸ்கூல் காலேஜில் ஸ்கூல் மட்டத்துல போய் சேர்ந்துட்டு, அதாவது ஸ்கூலுக்கு உள்ளால பெண் பிள்ளைகள் பர்த்டே கொண்டாடுறங்கிற பேர்ல மது பொரு அருந்துறாங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய மோசமான நிலைமையை நோக்கி தமிழகத்தை கொண்டு போயிட்டு இருக்காங்கிறத நம்ம பார்க்கணும். பீர் குடிக்கிறாங்க, பிராண்டி குடிக்கிறாங்க, எங்க ஸ்கூல் க இதுல பள்ளிக்கூட வகுப்பறையில குடிக்கிறாங்கன்னா எவ்வளவு பெரிய அசிங்கம். அதை மாணவிகள் குடிக்கிறாங்கன்னா பிறந்த நாள் கொண்டாடுறாங்களாம். இந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்த்தது யாரு? இந்த திராவிடியா மகன்கள். இவங்களுடைய ஆட்சியில தான் இப்படி கொண்டு போய் சேர்த்தாங்க. அதுல இப்ப உச்சகட்டமா என்ன இருக்குன்னா சிந்தட்டிக் ட்ரக்ஸ் ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயத்த வந்து மக்கள் மத்தியில கொண்டு போய், அதாவது கிராம லெவல் வரைக்கும் மாணவர் பக்கத்துல கொண்டு போய் காலையில ஒரு அம்மா பேசுறாங்க, வேதனையோட பதிவு பண்றாங்க, விஷயத்த சொல்றாங்க. அதாவது அவங்க சொந்தக்காரங்க அங்கிருந்து Tamil ஒரு பொண்ணு வந்து இங்க வந்து தமிழ்நாட்டுல ஒரு பகுதியில வந்து படிக்குது. அப்போ ப தங்கி படிக்குது ஹாஸ்டல்ல. அப்போ அந்த ஹாஸ்டல்ல நின்ன பொண்ணு திடீர்னு எனக்கு ஹாஸ்டல் வேண்டாம், நான் வந்து வாடகைக்கு ஒரு நாலஞ்சு பொண்ணுங்க எல்லாம் சேர்ந்து நாங்க லேடிஸ், இது காலேஜ் லேடிஸ் காலேஜ், நாங்க வந்து தனியா ஒரு வீடு எடுத்து தங்குறோம்னு சொல்லி சொல்றாங்க. இவங்க ஏமா உனக்கு ஹாஸ்டல்ல இல்லை, அது ஃபேமஸான ஒரு காலேஜ் அது, அதனால சொல்றாங்க இதுதான் பிரபலமான கல்லூரி ஆச்சு, அதுல வந்து எல்லா வசதியும் தான் இருக்குமா, எல்லா வசதியும் இருக்கு, உள்ளால இப்போ ட்ரக்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நான் கொஞ்ச நாள் இருந்தா என்ன ஆகும்னு எனக்கே தெரியல, அதனால உடனடியாக நாங்க இருந்து வர்றதுதான் நல்லதுன்னு சொல்லி மாணவிகள் தங்கும் கல்லூரி விடுதிகள் என்ன லட்சணத்துல இருக்குங்கிறதுக்கு இதை நான் காலையில சொன்னாங்க. ரொம்ப மோசமாயிட்டு எனக்கு வந்து பெண் குழந்தை இருக்கு, அதனுடைய எதிர்காலம் என்ன ஆகுமோன்னு எனக்கு பயமா இருக்கு. நான் எந்த காலேஜில் கொண்டு போய் சேர்த்தாலும் அங்கே ஹாஸ்டல்ல தங்க வேண்டிய நிலவரம் வந்துச்சுன்னா, ஏதோ ஒரு படிப்பு நல்ல படிப்பு, அதுக்கு வந்து தூர வீட்டுல இருந்து ரொம்ப தொலைவில் இருக்காங்க, ஹாஸ்டல்ல தங்கி வைக்க தங்கி தான் படிக்க வேண்டியது இருக்குன்னா அப்போ அந்த அந்த படிப்பையே நிப்பாட்டணுங்கிற லெவல்ல மனநிலை போகுது அவங்களுக்கு. ஏன்னா போனா பிள்ளை கெட்டு போயிடும், படிப்பை நம்ம பார்ப்போம், ஆனா அங்கே போய் ட்ரக்ஸ்ல மாட்டிச்சுன்னா அவ்வளவுதான், உழைஞ்சு போச்சு. ஒரு தடவை தொட்டுட்டா அதோட அந்த பெண் குழந்தை அவுட்டு, ஆண் குழந்தையும் அப்படிதான். ரொம்ப ரொம்ப சாதாரண சாதாரணம், அதாவது சிந்தட்டிக் இதுலவே மாட்டினாங்கன்னா அவ்வளவுதான். அதை தான் ரொம்ப வருத்தத்தோட ரொம்ப வேதனையோட பதிவு பண்ணாரு திரு அண்ணாமலை ஐபிஎஸ். ஒரே ஒரு வீடியோ தான், ஆனா பட்டி தொட்டி எங்கும் பேசு பொருளாக இன்னைக்கு நேற்றுக்கு நைட்டு தான் அது வெளியாச்சுது. ஆனா இன்னைக்கு நைட்டு கூட ஆகல, அதுக்கிடையில பட்டி தொட்டி எங்க அது பெரிய பேசு பொருளாகி விவாத பொருளாயிருக்கு, கிராம லெவல் வரைக்கும் போயிருக்கு. அதுல ஒரு விஷயம் அவர் சொல்லியிருந்தார் முக்கியமா, நாம தமிழகத்தை காப்பாத்துவோம், இந்த திருட்டு திராவிடியா மாடல் கும்பல்கள்ட்ட இருந்து நம்ம தமிழகத்தை காப்பாத்துவோங்கன்னு பதிவு பண்ணியிருந்தார். வேற வழியே கிடையாது, இவங்க கிட்ட இருந்து தமிழகத்தை காப்பாத்துனதா வரக்கூடிய சந்ததியினர் வந்து நல்ல சந்ததியரா வாழ முடியும். குடிப்பழக்கம், மது பழக்கம், போதைப் பொருட்கள் பழக்கத்துல இருந்து இல்லாத ஒரு சந்ததியை நம்ம உருவாக்கணும்னா முதல்ல இவங்க கிட்ட இருந்து தமிழர்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறத ரொம்ப வருத்தத்தோட பதிவு பண்ணியிருந்தாரு. வேதனையான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இந்த கிட்டத்தட்ட இப்ப சமீப ஒரு வாரத்துக்கு உள்ளால நடந்துட்டு இருக்கு பாத்தீங்களா, இந்த போதைப் பொருள் கடத்தல் கும்பல், அந்த ஜாபர் சாதிக் தலைமையில, ஜாபர் சாதிக் யாரு? திமுக உள்ள நிர்வாகி. அப்ப அவன் தம்பியாரு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிர்வாகி. இவங்க வந்து அயலக துறை இதுல அயலக அணியில இருந்தாரு ஜாத ஜாபர் சாதிக். அயலக அணின்னா என்னது? வெளியூர வெளிநாடுகள்ல தொடர்பு உள்ள ஒரு பிரிவு அது. அணி வந்து கட்சியினுடைய ஒரு வெளி வெளி அயலக வெளிநாடுகளுடைய தொடர்புல இருக்கக்கூடிய ஒரு அணி. அதுல இவன் எதுக்கு வாங்கி வாங்கியிருக்கான்? வெளிநாட்டுல உடைய இவரு ட்ரக்கு இதை, அதாவது போதைப் பொருள் கடத்தலுக்கு வசதிக்காக அவன் ஏற்பாடு பண்ணியிருக்கான். பணத்தை அள்ளி வீசியிருக்கான். இது வரைக்கும் பதினையாயிரம் கோடி சொல்றாங்க. சமீபத்துல இப்ப கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி இவங்க வந்து முன்னாடி ஒரு விஷயத்த பெருசா பேசிக்கிட்டே இருந்தாங்க. அதை வந்து மோடியுடைய குஜராத்ல உள்ள அந்த துறைமுகத்துலதான் வந்து கடத்தல் பொருள் உள்ள நுழைஞ்சுது உள்ள நுழைஞ்சுன்னு பெருசா பேசிட்டு இருந்தாங்க. திமுக காரன் பேசிட்டு இருந்தாங்க. என்னடா இவன் செம்ம ரொம்ப யோக்கிய மாதிரி, இவன் தான் மதுக்கடையெல்லாம் திறந்து வச்சிருக்காரு, இங்கதான் பட்டி தொட்டி எங்கும் கஞ்சாவுல இருந்து அபின்ல இருந்து ஹெராயின்ல இருந்து எல்லாமே கிராமப்புறம் வரைக்கும் கொண்டு சேர்த்து வச்சிருக்காங்களே, அப்ப எதுக்கு இவங்க அதை பத்தி கூப்பாடு போடுறாங்க? பெரிய யோக்கிய மாதிரி குரல் கொடுக்குற வழக்கமா அப்படிதான் கொடுப்பாங்க. என்னன்னு பார்த்தா இவன் வந்து கடத்துறான். அங்கிருந்து வர்றதே இவங்க இவங்க ஆட்கள் தானே செய்யறாங்க. அங்க ஒரு போட்டு போய் நின்று போட்டுக்கு வேண்டி வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த போட்டு எங்க இருந்து வந்ததான்? தமிழகத்துல இருந்து வருதான்.
அங்க மாட்டின உடனே இவங்க நிப்பாட்டிட்டான், ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாங்க. இப்ப அது என்னது, மூவாயிரத்தி சில்லற கோடின்னு நினைக்கிறேன், மூவாயிரத்தி சில்லற கிலோகிராம், கோடி கணக்கில் ஆயிரத்தி நூத்தி சில்லற கோடி மதிப்புள்ள அந்த பொருள், போதைப் பொருள், இது எல்லாமே வெளிநாட்டுல இருந்து வர்றதும் சரி, இங்க இருந்து கொண்டு எல்லாமே திமுகவுக்கு பங்கு இருக்கு. அது எப்படிங்க? அப்ப திமுக ஆட்சிக்கு வந்தவர் தான் அது கொடி கட்டி பறக்குது. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா Tamil திரை உலகம் அதுல பெரிய அளவுல உள்ள போய் நுழைஞ்சிருக்காங்க. அது அமீர்னு ஒருத்தன் இருக்கான் பாத்தீங்களா, மிகப்பெரிய பார்ட்னர், தலைமறைவாகி கிடக்குது நாய். இப்போ எங்க போய் ஒளிஞ்சிட்டு கிடக்குன்னு தெரியல. இவங்க வந்து அந்த விசாரணை வளையத்துக்குள்ள வந்தோடனே யோக்கிய மாதிரி ஒரு அறிக்கை விட்டு ஓடி போயிட்டான். எங்க இருக்கான்னு தெரியாது. கிட்டத்தட்ட எனக்கு கிடைத்த தகவல் படி, சினிமா துறையிலிருந்து க எனக்கு கிடைத்த தகவல் படி எழுநூறு பேருக்கு மேற்பட்ட இந்துக்களை வந்து மதம் மாத்திருக்கான் அமீர். அதுல யுவன் சங்கர் ராஜா, அப்புறம் ஜெய், இவங்க எல்லாம் முக்கியமான ஆட்கள். நீங்க எல்லாம் எடுக்க, எல்லாம் ரூட் எங்க போகுதுன்னா நேர அமீர்கிட்ட போய் நிக்குது. எல்லாம் எல்லா பணத்தை அள்ளி வீசியிருக்காங்க. யார் யாருக்கு எவ்வளவு தேவையெல்லாம் கொடுத்து மதம் மாற்றக்கூடிய வேலையை இவன் பண்ணியிருக்கான். அதுல லவ் ஜிஹாத்லாம் நிறைய கண்டமேனிக்கு பண்ணியிருக்காங்க. ஒரு உதவி இயக்குனர், மிக ஒரு ஏழ்மையான நிலைமையில உள்ள ஒரு முஸ்லீம் இளைஞனை ஒரு வசதியான ஒரு வீட்டுல ரொம்ப கோடீஸ்வர hindu வீட்டு பிள்ளைய வந்து தூக்கிட்டு வர வச்சு அதை மயக்கி கொண்டு வந்து அதை அமீர் நேரடியாகவே ஈடுபட்டு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கு. கல்யாணங்கிற பேர்ல அதை வந்து அப்படியே மதம் மாத்திருக்கேன். இந்த வேலையில இது ஒண்ணு தெரிஞ்சது. இது இது மாதிரி எவ்வளவு கிட்டத்தட்ட எழுநூறுக்கு மேற்பட்ட நபர்களை வந்து மதம் மாத்துற வேலையை வந்து தொடர்ந்து அந்த சினிமா துறையை பயன்படுத்தி, அது ஒரு பிரபலமான துறை பார்த்தீங்கன்னா, பயன்படுத்தி பண்ணியிருக்காங்க. இவனுக்கு எங்க இருந்து காசு வந்துச்சு? எல்லாம் வெளிநாட்டு பணங்கள், எல்லாமே வெளிநாட்டுல இருந்து வந்துருக்கு. அது எப்படி வந்துச்சு? அப்ப அது வந்து விசாரணைக்கு உட்படுத்த வேண்டிய ஒரு இடத்துல இப்போ அமீர் அண்ணன் இருக்காரு. அதனாலதான் தலைமறைவாயிட்டார் பார்ட்டி. அதே மாதிரி இது மட்டும் இல்லைங்க, இந்த ஜாபர் சாதிக் இருக்காம்ல, இந்த மூளையா செயல்பட்டாமல, அந்த போதைப் பொருள் கடத்தல், பதினையாயிரம் கோடி அளவுக்கு போதைப் பொருளை வெளிநாட்டுக்கு கடத்தினது, தமிழ்நாட்டுக்குள்ள ஃபுல்லா சேல்ஸ் பண்றது, இலங்கை கூட இவங்க தோணிகள் மூலமாக அனுப்பி, ஏன்னா ராமநாதபுரம் தானே, அங்க பெரிய அளவுல கொடி கட்டி பறக்கிறாங்கல்ல, திமுக காரன் தான் எல்லாரையும் ஈடுபட்டு இருக்கான். இப்ப அவன் அவன் வந்து அவனு கூட இவர் நெருக்கமா இருக்காரு, இருந்திருக்காரு. அமீர் பார்ட்னரா இருந்திருக்காரு, நெருக்கமா இருந்த நான் ஒரு அப்படி இல்லை, பார்ட்னராகவே இருந்து பல அந்த பிரியாணி கடையில இருந்து ஆரம்பிச்சு பெரிய ஹோட்டல், ஹைடெக் ஹோட்டல்களுக்கு இவங்க நடத்தியிருக்கு. பார்ட்னரா இருந்து நடத்திட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி ஒரு அறிக்கை விட்டு ஓடி போயிட்டான் அமீர். இவன் தான் இவ்வளவு நாள் பெரிய, அதாவது நீங்க பாருங்க, ஒரு மூத்த ஒரு முக்கியமான ஒரு பத்திரிகைங்க, அந்த பத்திரிகையில ஆஹ் வந்து எழுதுறாங்க. எழுதும்போது செய்தி எழுதும்போது பயங்கரவாதியை பயங்கரவாதி தானே எழுதுவாங்க. முஸ்லீம் பயங்கரவாதிகள், அப்புறம் வந்து இப்போ IS IS பயங்கரவாதிகள்னா பயங்கரவாதி தானே எழுதுவாங்க. காஷ்மீர் பயங்கரவாதிகள்னா பயங்கரவாதி தானே எழுதுவாங்க. இந்த பத்திரிகை வந்த பத்திரிகை உட்பட பல ப இந்த மாதிரி எழுதக்கூடிய பத்திரிகைகள்லாம் போன போட்டு இந்த இதுல மட்டும் எல்லா கும்பலும் ஒண்ணு சேர்ந்துருது. ஜவாஹிருக்கு ஜவாஹிருல்லாயில இருந்து ஆரம்பிச்சு அமீர்ல இருந்து இவங்க எல்லாம் ஒரு நெட்வொர்க் வச்சிருக்காங்க. இவங்க உடனே களத்துல இறங்கி நீ வந்து அப்படி எழுதக்கூடாது அப்படின்னு சொல்லி பத்திரிகையினுடைய அதிபருக்கு கடிதம் எழுதி லெட்டர் பேட்ல எழுதி, இது வந்து அவங்க சுதந்திர போராட்டத்துக்காக வேண்டி உள்ள அமைப்பு அது, அதனால ஒரு சுதந்திர அமைப்பு வந்து ஒரு போராட்ட அமைப்பு வந்து அமைப்பு விடுதலை அமைப்பு அது, அதனால அதை வந்து நீங்க வந்து பயங்கரவாத அமைப்புன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி எழுத வச்சாங்கங்க.
எழுத வச்சாங்க. அதை விட இன்னொன்னு சொல்றேன், நான் நீயா நானா கோபிநாதன் நடத்திட்டு இருக்காரு, உலகம் ஃபுல்லா நல்லா தெரிஞ்ச ஒரு நிகழ்ச்சி தானே. அதுல ஒரு தடவை ஒரு தடவை வந்து பரதா அணிவது வந்து பெண் ஒரு அடிமைத்தனம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாபிக் எடுத்து, அந்த பரதா சம்பந்தமா ஒரு டாபிக் எடுத்து விவாதத்துக்கு ரெடி பண்ணி எல்லாம் ஷூட் பண்ணி முடிச்சுட்டாங்க. அப்ப அமீர் நேரடியாகவே போய் இப்ப போய் அதை வந்து மிரட்டி தடுத்துட்டாங்க. நீங்க பெண்களுக்கு தாலி அவசியமா இல்லையேலாம் நடத்த முடிஞ்சுது. விஜய் டிவி பெரிய நிறுவனம், அந்த நிறுவனத்தினுடைய ஒரு முக்கியமான நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியில ரெக்கார்ட் பண்ணி ஷூட் பண்ணி எல்லாம் முடிச்ச பிறகு டெலி ப்ரோமோ போது முதற்கொண்டு ஓட்டுன பிறகு நிப்பாட்டினாங்க. அமீர் தான் அதுக்கு காரணம். நேரடியாகவே எந்த டிவிலையாவது ஏதாவது ஒரு டிபேட் வந்து இந்த முஸ்லிம் பெண்களுடைய அந்த உரிமை சார்ந்து ஏதாவது ஒரு விவாத பொருள் வந்துன்னா உடனே போயிருவார். அப்படி அங்கங்க வரும்போதெல்லாம் தடுக்கிறது, பெண்களை வச்சு போராட்டம் நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்றது, இது எல்லாமே பணத்தெல்லாம் சப்ளையர் வந்து இந்த போதைப் பொருள் கடத்தல் கும்பலும் அமீரும் இவங்க எல்லாம் சேர்ந்து தான் பண்ணியிருக்காங்க. இது கூட்டணியா இருந்தாலும் வெற்றிமாறன் ஒரு ஆள், அது திரைமறை நல்ல நாசுகர் தேச துரோக வேலையெல்லாம் செய்யணும், நல்ல கூட்டணியில நல்லா போவார் அண்ணன். அதே மாதிரி தான் இவங்க வந்து இறைவன் மிகப்பெரியவன்கிற படத்துல எல்லாம் கூட அவர் தான் கதாசிரியரே, அந்த உத்தரவு புத்திரன் தான் இருந்து எல்லாமே பண்ணியிருக்காங்க. யுவன் சங்கர் ராஜா கூட்டணியை பார்த்துருங்க, அவர் தான் பாட இசையமைப்பாளர். அதுக்கு இந்த மாதிரி இருந்து தான் எல்லாம் பண்ணாங்க. இது மாதிரி இன்னும் பல படங்கள், ஏதாவது முதலமைச்சர் மு க ஸ்டாலின்ல இருந்து அவருக்கு மருமகள்ல இருந்து ம மக மகன்ல இருந்து எல்லா டிஜிபியில இருந்து எல்லாத்தோட நெட்வொர்க், இந்த நெட்வொர்க் வந்து கனெக்ஷன்ல இருக்கு, இருந்திருக்கு இவ்வளவு வருஷமா இருந்து என்ன பண்ணிரு. அதுவும் குறிப்பா திமுக ஆட்சி வந்த பிறகுதான் இந்த இந்த போதைப் பொருள் கடத்தல் எல்லாம் உச்சத்துக்கு போயிருக்கு. அதிகப்படியான கடத்தல் இதுக்குள்ளதான் நடந்திருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி இல்லைன்னு நம்ம மறுக்க முடியாது. இல்ல அதுக்கு முன்னாடி இவங்க தொடங்கல, திடீர்னு ஒரு நாள் தான் விஸ்வரூபம் எடுத்தான் அப்படின்னு வாய்ப்பு இல்லை. அதுக்கு முன்னாடி இன்னும் இந்த எத்தனை அமைப்புகள் இதை மாதிரி பண்ணிட்டு இருக்குங்கிறது தெரியாது. இருந்தாலும் மத்திய போதை தடுப்பு பிரிவு அது வந்து ஒரு அமைப்பு, அந்த அமைப்பு வந்து பயங்கர ஸ்ட்ராங்கான அமைப்பு. அது வந்து என்னமோ இவங்களை கைது பண்ண மட்டும்தான் உண்டு. இவங்க எந்த பாருங்க, தலைமறைவான அந்த சாதிக்கையும் பிடிக்கல, அவன் கூட்ட தம்பியும் பிடிக்கல, அவனுக்கு இன்னொருத்தன் உண்டு அவனையும் சலீம் அவனையும் பிடிக்கல, அதே மாதிரி அமீரையும் பிடிக்கல, ஒருத்தனையும் பிடிக்க மாட்டாங்க. ஏன்னா அத்தனை பேரும் இருக்கிறதே இந்த திமுக தானே, பதுக்கி வச்சிருக்கிறதே இவங்க தானே, பாதுகாத்து வச்சிருக்கிறதே இவங்க தானே. எப்படி பிடிப்பாங்க, எப்படி பிடிக்க முடியும்? எந்த அளவுக்கு தமிழகம் மிக மோசமான நிலைமையை நோக்கி போகுது அப்படிங்கிற, போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத கொண்டு சேர்த்துட்டாங்க அப்படிங்கிறத, தள்ளிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம அந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். இதுல இன்னும் ஒரு முக்கியமான ஒருத்தர் கிடக்கார், அவர் தான் அகரம் ஃபவுண்டேஷன் வச்சிருக்க நடிகர் சூர்யா, ஜோதிகா. இவங்க எதுக்கு பாம்பேல போய் செட்டில் ஆனாங்க? அப்பவே எனக்கு டவுட் உண்டு, இந்த குடும்பம் எதுக்கு? ஏன்னா அவங்க அப்பா எல்லாம் தம்பி எல்லாருமே சென்னையில இருக்காங்க, பூர்வீகம் வந்து கொங்கு மண்டலம். சரி, அங்கிருந்து வந்தவங்க கொங்கு மண்டலம், சரி கிராமம், நாங்க சிட்டியில இருக்குன்னு சொல்லிடலாம், லாஜிக் ஓகே, பிள்ளைகள்லாம் அங்கே படிக்கிறாங்கன்னு சொல்லலாம். குழந்தைகளுடைய படிப்புக்காக நாங்க மும்பைக்கு போறோம் அப்படிங்கிறது இன்னும் சென்னையில அப்ப படிப்பே இல்லையா? அப்ப இந்த திராவிடியா மாடல் ஆட்சியில வந்து கல்வி கல்வியே இல்லையா? பிரைவேட் கல்வி கூட சரியா இல்லையா? இந்த முதலமைச்சருக்கு மகன் நடத்தக்கூடிய சன்சைன் ஸ்கூல்ல எல்லாம் படிப்பு தரமா இல்லையா? அப்போ மும்பையில தான் தரமா இருக்கா? அப்படி ஏதாவது சொன்னாங்களா உங்களுக்கு? ஒருவேளை டெல்லியில இருக்குன்னு சொன்னா கூட பரவாயில்ல.
இல்ல சில குறிப்பிட்ட யூனிவர்சிட்டி எல்லாம் பெரிய பெரிய யூனிவர்சிட்டி பிரபலமானது, அதனால கொண்டு போ படிக்க வைக்கணும்னா அது வேற கதை. எதுக்கு பாம்பேக்கு போனாங்க? அதுக்கு காரணம் எதுக்கு படிப்புன்னு எதுக்கு உருட்டுனாங்க? அங்க ஹிந்தியில சொல்லி கொடுங்கன்னா சென்னையில கூட ஹிந்தியில சொல்லி கொடு. நீ வந்து ஹிந்தி தெரியாட்டு போடான்னு சொல்லி பிரச்சாரப்படுத்தின கோஷ்டி. சரி, ஹிந்தி படிக்கிறதவே இருக்கட்டும், எல்லாரும் ஹிந்தி படிக்க தான் விரும்புறாங்க. சென்னையில ஹிந்தி படிச்சு கொடுக்கக்கூடிய பள்ளிக்கூடமே இல்லையா? அவ்வளவு பள்ளிக்கூடத்துல திமுக காரன் நடத்துற அவ்வளவு பள்ளிக்கூடத்துல ஹிந்தி தானே சொல்லி கொடுக்காங்க. அப்ப அதுக்காக வேண்டி அங்க போறாங்களா? இல்ல தரமான பள்ளிக்கூடம் சென்னையில இல்லையா? இருக்கு. அப்புறம் ஏன் அங்க போறாங்க? சர்வதேச தாதா நிழல் உலக தாதாக்களுடைய தொடர்பு இந்த இடத்துலதான் நமக்கு பெரிய சந்தேகமே வருது. அகரம் பவுண்டேஷனுக்கு அதிகமா பணம் வந்தது அரபு நாடு. அது எப்படி? அது எப்படி நிறைய நிறைய பணங்கள் வந்து அங்கிருந்து வந்திருக்கு. இது வந்து மோடி அரசாங்கம் வந்த பிறகு அதை பிடிச்சி ஒரு நெருக்கு நெருக்குன்னு உடனே தான் திருச்சி இவங்க வந்து மோடிக்கு எதிராக பெரிய புரட்சி எல்லாம் பண்ணது இப்படித்தான் பண்ணியிருக்காங்க. அது அப்பவே தெரிஞ்சுது. இப்பவும் வந்து இந்த போதைப் பொருள் கடத்தலுக்கும் சூர்யாவுக்கும் தொடர்பு இருக்குங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் இருக்கு. கண்டிப்பா இல்ல இருக்கும். ஏன்னா இது இப்போ பாம்பேக்கு போனதே இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பெரிய லெவல்ல இன்டர்நேஷனல் லெவல்ல மார்க்கெட்டிங் பண்றதுக்கு, இன்டர்நேஷனல் லெவல்ல இருந்து நிறைய இந்த சட்டத்துக்கு புறமான வேலைகள் எல்லாம் செய்யறதுக்கு தான் அண்ணன் பாம்பேல போய் உட்கார்ந்துட்டு திரையுலகம் அப்படிங்கிறது ஒரு பிரபலமான ஒரு இருக்கும். நான் இதுல படம் பண்றேங்கிறத அப்பப்ப மக்களுக்கு இந்த பக்கமா காமிச்சிக்க வேண்டியது, அந்த பக்கமா ஒரு நரித்தனமா ஒரு வில்லத்தனமா ஒரு கேரக்டரை இருந்து செயல்படணுங்கிறதுக்காக வேண்டியது அவர் பாம்பேக்கு போயிருக்காருங்கிறது தான் விவரம் அறிந்தவங்க சொல்றாங்க. இது வந்து எவ்வளவு பெரிய அயோக்கியதனம். இவ இந்த நெட்வொர்க்கில் அவருக்கும் தொடர்பு இருக்குங்கிறது இருக்கும்னு தான் சொல்றாங்க. நல்ல முறையா விசாரணை நடத்தினா அண்ணன் உள்ள வருவாரு, வெற்றிமாறன் உள்ள வருவாரு, இவங்க எல்லாம் விஜய் சேதுபதி உள்ள வருவாரு, இவங்க எல்லாமே இந்த நெட்வொர்க்ல வருவாங்கன்னு சொல்றாங்க. முறையா இன்னும் எத்தனை தலைகள் எல்லாம் வருதுன்னு தெரியாது. பெரிய பெரிய நடிகர்கள், பெரிய பெரிய தயாரிப்பாளர்கள், பெரிய பெரிய திரை பிற பிரபலங்கள் எல்லாம் எத்தனை பேர் எத்தனை எத்தனை பேர் உள்ள வர வர போறாங்கன்னு தெரியாது. இது முழுமையான விசாரணை இப்பதானே எடுத்திருக்காங்க. இப்பதானே அது பெரிய பிரச்சனை. இவ்வளவு நாளா இழுத்து மூடிக்கிட்டே இருந்தாங்க. இப்ப அண்ணாமலை அதை கையில எடுத்து பெருசா சொன்ன ஏற்கனவே அண்ணாமலை தான் இதை பத்தி பேசினாரு, அதுக்கு பிறகு தான் அது வெளியே தெரிய ஆரம்பிச்சது. மறுபடியும் இப்போ போட்ட வீடியோ மூலமாக மிகப்பெரிய அளவுல போயிருக்கு. இதுல ரொம்ப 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 வேதனையான விஷயம், தமிழகத்தினுடைய சந்ததி, வரக்கூடிய சந்ததி எவ்வளவு மோசமான வாழ்க்கைக்கு தள்ளப்படுது, எதிர்காலமே எப்படி தொலைக்க போகுதுங்கிறது. இதை கொங்கு மண்டலத்துல இருந்து ஒரு பெரியவர் ரொம்ப நாளாவே என்கிட்ட சொல்லிட்டே இருப்பாரு. இந்த மாதிரி மதுக்கடைகள் இதெல்லாம் வச்சிருந்தா நம்ம பிள்ளைகளோட எதிர்காலமும் என்ன, எழுபத்தி ரெண்டு வயசு எழுபத்தி மூணு வயசு அவருக்கு. அப்ப அவர் சொல்லுவார், இந்த மாதிரி நம்மளுடைய வாரிசுகள், பேர குழந்தைகள், அவங்களுடைய பிள்ளைகள், அவங்களுடைய எதிர்காலம்னா என்ன ஆகும்? அண்ணாமலைன்னு ஒருத்தர் வந்ததுனால ஒரு சின்ன நம்பிக்கை, கண்டிப்பா இவங்க நம்ம நல்லா வாழ்வாங்க, கண்டிப்பா தமிழகத்துல இதெல்லாம் மாத்தி விடுவார், அந்த மனுஷன் கண்டிப்பா ஆட்சியை பிடிப்பாரு, மாத்துவாரு. அப்படி மாற்றும் பட்சத்துல இந்த இந்த குழந்தைகளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும், வரக்கூடிய சந்ததியுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும் அப்படி அப்படி அடிக்கடி பதிவு பண்ணி பேசும்போதெல்லாம் அதை சொல்லிட்டே வந்தார். கடைசியில பார்த்தா இப்ப ஒரிஜினலாவே அவர் பயப்பட்டது பின்ன இப்ப இந்த அளவுக்கு போயிட்டு இருக்குன்னு நினைச்சாரு. மதுங்கிற லெவல்ல தான் அவர் சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா அங்க சிந்தட்டிக் ட்ரக்ஸ்ல போய் நிக்குது வண்டி. அந்த அதை விட தாண்டி எத்தனையோ பல மடங்குகளை தாண்டி போய் தமிழகம் சீரழிஞ்சிட்டு இருக்கு. குறிப்பாக பெண் குழந்தைகள் முதற்கொண்டு சீரழிஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். இதுல இருந்து தமிழகத்தை மீட்கணும், Tamil இளைஞர்களை மீட்கணும், Tamil பெண்களை மீட்கணும், Tamil நமது சந்ததியரை மீட்கணும், குறிப்பா இந்த திராவிடியா மகன்கள்ட்ட இருந்து மீட்கணும், இந்த திராவிடியா மாடல் ஆட்சியிலிருந்து மக்களை மீட்கணும் அப்படிங்கிற போராட்டத்தை திரு அண்ணாமலை ஐபிஎஸ் எடுத்திருக்காரு. கண்டிப்பா ஒவ்வொரு பெற்றோர்களும் ஒவ்வொரு பெற்றோர்களும் ஒவ்வொரு தமிழனும் இதுக்கு ஆதரவு தான். அதுல எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. நிச்சயமாக அண்ணாமலை முன்னெடுத்து வச்ச காலை எப்பவும் பின்ன எடுத்து வச்சதே கிடையாது. நிச்சயமா இது மிகப்பெரிய ஒரு விஷயம், எந்த அரசியல் தலைவர்களும் யோசிக்காத விஷயம். எல்லாரும் அரசியலுக்காக வேண்டி ஒரு அறிக்கை விடுவாங்க, ஒரு போராட்டம் பண்ணுவாங்க, ஏதாவது பண்ணிட்டு போவாங்க. ஆனா இவர் நேரடியாகவே அதை நீ அது அதுக்கு எப்படி என்ன நிவாரணம் நம்ம பண்ணணும், இந்த முதலமைச்சர் அந்த கேடுகெட்ட முதலமைச்சரை நம்பி புரோஜனம் இல்லை, இந்த கேடுகெட்ட இந்த திராவிடியா மாடல் ஆட்சியை நம்பி நமக்கு புரோஜனம் இல்லை, அவங்கள நம்ம அவங்க அதுக்கு எங்கேயோ போயிட்டாங்க, என்ன அவங்க கொள்ளையடிக்கல மட்டும் தான் குறியா இருக்காங்க, அதனால அது வேஸ்ட்டு. அதை தள்ளிட்டு நாம களத்துல இறங்கி ஒவ்வொரு பள்ளிக்கூடமும் ஒவ்வொரு கல்லூரி லெவல்லையும் நாம வந்து இறங்கி பெற்றோர்களோடு சேர்ந்து நம்ம இறங்கி இதை பண்ணணும்னு நினைச்சிருக்காரு. மிகப்பெரிய முன்னெடுப்பு. நிச்சயமாக இது ஒரு பெரிய மாற்றத்தை புரட்சி தமிழகத்துல உருவாக்கும்னு நம்புறேன். கண்டிப்பாக நடக்கும். நன்றி, வணக்கம்.